நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் ஆட்ஸ் மேனேஜரை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. So Meta ads and Google ads. Google ads வந்து டவுன் the line நம்ம பார்க்கலாம். ஸோ மெட்டா ஆட்ஸ் யார் வேணால் ஈஸியாக ரன் பண்ணிடலாம். ஸோ அது வந்து பேசிக்காக உங்களுக்கு ஓரளவு ரன் பண்ண தெரிஞ்சாலும், இல்லை நீங்கள் மேபி நீங்கள் லீட்ஸ் ஜென்ரேட் பண்ண தெரிஞ்சாலும், லீட்ஸை வந்து பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணணுங்கிறது it's a totally different game. So இப்போ நம்ம லீட்ஸை கன்வெர்ட் பண்ணணுங்கிறது டோட்டலி டிஃப்ரெண்ட் கேம் நான் சொன்ன மாதிரி. ஸோ அதுக்கான உங்களுக்கு ஃபாலோ அப் ஃபனல் எப்படி இருக்குது அண்ட் அந்த லீட்ஸ் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான நிறைய திங்ஸ் இருக்குது. அண்ட் நான் மெட்டா ஆட்ஸ் மேனேஜர் எப்படி ரன் பண்ணலாம், யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டுட்டோரியல் நான் வந்து பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோ ஜஸ்ட் நான் ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி போய் யூடியூப்ல தேடி பார்த்தேன். நம்ம தமிழ்லேயே எக்கச்சக்கமான கான்டென்ட் இருந்துச்சு. ஸோ அதில் ஒரு 2-3 வீடியோஸ் நான் ஓப்பன் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பார்த்தேன். பட் அவங்க ஓரளவுக்கு எல்லாமே கவர் பண்ண மாதிரி தான் தெரியுது. ஸோ ஆட்ஸ் எப்படி செட் பண்ணணும், ஸோ டிஃப்ரெண்ட் கேம்பெயின்ஸ் என்னென்ன இருக்குது, பட்ஜெட் எப்படி பண்ணணும், ஸோ இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதை நான் மறுபடி பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது, ஏன்னா ஆல்ரெடி ரிசோர்சஸ் இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். பட் எல்லாராலையும் இந்த கன்வர்ஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி ரன் பண்ணணும், ஸோ இன் டீட்டெயிலாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ஸோ ஆட்ஸ் மேனேஜரில் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு சேல்ஸ் அது கன்வெர்ட் ஆகலை, இல்லைனா நீங்கள் பிக்சல் செட் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறீங்க, கன்வர்ஷன் ஏபிஐ பண்ண முடியாமல் கஷ்டப்படுறீங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இஷ்யூ இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது ரிலேட்டடாக நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படி பண்ணலாங்கிறது.